ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்தில் நவ கிரகங்களினுடைய முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதமும் பிறந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறதுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, துரதிருஷ்டத்தை ஏற்படுத்துமா, அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, ராஜயோகம் உருவாகுமா, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இக்காலம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களை வந்து அவமானப்படுத்தியவர்கள், உங்களை வந்து தண்டனைக்குரியதாக குற்றம் சாட்டியவர்கள் முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து வாழப்போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கிரக அமைப்புகள் உங்களுக்கு வழங்க போகிறது இந்த காலகட்டத்தில் அடுத்து வர இருபத்தைந்து நாட்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல் உருவாகி இருக்கும், தேவையில்லாத அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும், அவச்சொல்லுக்கு ஆளாகி இருப்பீங்க. பல பேர் உங்கள் மீது வீண் பழி சுமத்திருப்பாங்க. இதனால் நீங்கள் தலைகுனிந்து நடந்த வாழ்க்கை தலைகுனிந்து வாழக்கூடிய வாழ்க்கையாக அமைந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி இருக்க போகிறது கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தலை நிமிர்ந்து யாருக்கெல்லாம் நீங்கள் பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கை சூழல் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏற்பட்ட அவமானத்திற்கு பதில் சொல்லவும், அதே மாதிரி நீங்கள் அனுபவித்த, நீங்கள் தேவையில்லாமல் அனுபவித்து வந்திருந்த அந்த அவப்பெயர், அவமான சொல், இதற்கு எல்லாத்திற்குமே நீங்கள் வந்து பதிலடி கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் பழிய சுமந்தவர்களுக்கும் பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய வகையில் உங்களுடைய அதிரடி மாற்றங்கள், நடவடிக்கைகள் அமைய பெறப்போகிறது. அந்த அளவுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை மட்டும் இல்லாமல் அனைத்து வித வல்லமையையும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் சேர்த்து வழங்க போகிறது. அனைவர் முன்னாடியும் நீங்கள் தலை நிமிர்ந்து மட்டும் இல்லாமல் பதிலுக்கு பதில் கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் பதில் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு புறம் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அடுக்கடுக்கான செலவினங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசி அன்பர்களே செலவினங்களை கட்டுக்குள்ளே கொண்டு வர பாருங்க. பெற்றோர்கள் ரீதியாக மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். மனைவி ரீதியாக சில ஆடம்பர செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத அனாவசியமான செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் குடும்பத்தார் சார்ந்த ஆரோக்கிய விஷயத்திலையும் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்தினீங்க அப்படின்னா மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். தேவையில்லாத ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை தவிர்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு உயர ஆரம்பிக்கும். இதன் காரணமாக திடீர் பண தட்டுப்பாடு, திடீர் பண நெருக்கடி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு அது ரொம்பவும் உதவிகரமாகவே இருக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வு நிகழ்ந்ததாகவே இருக்கும். பணவரவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வரவை விட செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அதனால ஒரு சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இருப்பினும் கடன் வாங்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்படக்கூடிய பட்சத்துல கொஞ்சம் உஷாராகவே இருங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதை உடனுக்குடன் திருப்பி செலுத்தி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா அதில் ஒரு புது பிரச்சனை உங்களுக்கு முளைக்கலாம். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்காமல் உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எது சரி எது தவறு அப்படின்னு படுகிறதோ அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் யாரையுமே கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். மூன்றாவது நபரை உங்களுடைய குடும்ப விஷயத்துல அனுமதிக்க வேண்டாம். இது இரண்டுமே உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துங்க. புதியதாக உருவாக இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்துல உங்களுடைய குடும்ப விஷயங்களையோ இல்லை அந்தரங்க விஷயங்களையோ இல்லை தனிப்பட்ட வாழ்க்கை ரகசியங்களையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே சமயம் உடன்பிறப்புகளுடன் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால உடன் பிறந்தவர்களிடத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. எப்படி இருந்தாலும் உடன்பிறப்புகள் தங்களுக்கு என்ன எந்த காலத்திலையுமே வந்து உதவிகரமாக இருப்பதற்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதனால உடன்பிறப்புகளை உதாசீனப்படுத்தாதீங்க. அது பிற்காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க.
அதே சமயம் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் ஏதேனும் முக்கிய முடிவு நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த முடிவுகளுக்கு வந்து பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை கேளுங்க. ஆலோசனைகளை கேட்கலாம். ஆனால் முடிவை வந்து தீர ஆலோசித்து தீர ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து நீங்கள் எடுக்க பாருங்க. பலரிடம் ஆலோசனை கேளுங்க. அந்த தொழிலோ அந்த வியாபாரம் சார்ந்த வல்லுநர்களிடத்துல ஆலோசனை பெறுங்க. இது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் ஒரு முடிவு எடுத்து அதை தீர்க்கமாக நீங்கள் அந்த முடிவை வந்து எடுக்க பாருங்க. இல்லை அப்படின்னா யார் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. ஒரு முறைக்கு பல முறை மற்றவர்கள் சொல்கிறாங்க, பெரியவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒரு முடிவை எடுப்பது ரொம்ப நல்லதுங்க. அது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கும் உங்களுடைய வியாபார முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய அளவில் வந்து நன்மையை பயக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து பயணங்கள் வந்து அடிக்கடி மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. பயணங்களின் காரணமாக அலைச்சல் மற்றொரு புறம் உங்களை வாட்டி வதைக்கலாம். இதன் காரணமாக உடல் சோர்வு, உடல் அசதி ஏற்படும். சில பேருக்கு வந்து தூக்கமின்மை அப்படின்ற ஒரு விஷயம் கூட வந்து உங்களை வாட்டி எடுக்கலாம். இரவில் படுத்தா தூக்கம் இருக்காது, நிம்மதியான தூக்கம் வராது. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, இனிமையான பாடல்களை கேளுங்க, இல்லை இனிமையான நல்ல கதைகளை கேட்க பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய மன சாந்திக்கு வித்திடக்கூடிய ஒரு விஷயங்கள் சொல்லலாம். அதே மாதிரி தொலைதூர பயணங்களை, இரவு நேர பயணங்களை வந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு வந்து அலைச்சலை தான் தரும். அதில் ஒரு வெற்றியோ அனுகூலங்களோ உங்களுக்கு ஏற்படாது. சில நேரங்களில் அது நஷ்டத்தையும் வந்து உங்களுக்கு உண்டு பண்ணலாம். அதே போல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில விஷயங்களில் வந்து போராட்டங்களையும் சவால்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் வந்து உஷாராக செயல்படுவது அவசியமாகிறது. நண்பர்கள் வட்டாரத்தில் எதை பகிர்ந்து கொள்ளணும், எதை பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு கலவையான நிலைகள் உங்களுக்கு உருவாகலாம். உத்தியோகத்தில் பல நிலைகளில் பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் கடந்த சில வருடங்களாகவோ இல்லை காலங்களாகவோ அனுபவித்து வந்திருப்பீங்க. இனி வர காலத்திலையும் சிறு சிறு தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இருப்பினும் உங்களுடைய பொறுமையான அணுகுமுறையால் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்க முடியும். அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியில் வந்து எந்தவித சண்டை சச்சரவுலையும் ஈடுபடாதீங்க, வாக்குவாதங்கள்லையும் ஈடுபட வேண்டாம். அதே போல் உயர் அதிகாரிகள் மத்தியிலையும் வந்து தேவையில்லாத வாக்குவாதத்திலேயே ஈடுபட வேண்டாங்க. சிலருக்கு வந்து கருத்து வேறுபாடு உயர் அதிகாரிகள் மத்தியில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய அனுசரணையான பொறுமையான போக்கு அதை வந்து தவிர்க்கோங்க. இல்லைன்னா வேலையில் சில பல சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருந்தாலும் பண வரவில் வந்து குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு ஒரு திருப்திகரமான காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. செலவினங்களை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியாகவும் உங்களுக்கு ஆர்வம் சற்று அதிகரித்து காணப்படலாங்க. ஆன்மீகம் ரீதியாக நாட்டம் செல்லும். நீங்கள் வந்து நிறைய கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா தான தர்மங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பெண்களுக்கு வந்து அனைத்து நலன்களும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம், மாணவர்களுக்கும் சுபிக்ஷம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் வந்து அனைத்து விஷயத்துலையுமே கவனமாக இருக்க பாருங்க. அலட்சியம் தான் எல்லாத்துக்குமே காரணமாகவே அமையும். அலட்சியத்தோடு இருக்கீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னா தினமும் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நலன்களும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலைத்து நிற்கும்.